ஆண்டவருடைய வெற்றி எங்கே இருக்கிறது? சிம்மாசனத்தில் இல்லை. அவர்தான் இந்த உலகத்தினுடைய மீட்பர், இரட்சகர், உயர்ந்த மன்னர் என்று எங்கே சொல்லப்படுகிறது பாருங்கள். சிலுவையிலே தான் சொல்லப்படுகிறது. I N R I. ஆண்டவர் இயேசு தன்னுடைய இந்த ஒரு டைட்டில், இந்த ஒரு தலைப்பை அவர் நிராகரிக்கவே இல்லை, ஏற்றுக்கொண்டார். இயேசுஸ் நசரேத் ரெக்ஸ் யூதேரும் என்று சொல்லக்கூடிய அந்த கிரேக்கம், லத்தீன், எபிரேயம் கலந்த மொழிகளிலே இவர்தான் யூதர்களுடைய ராஜா, வெற்றி வீரர், இவர் பாவத்தை வென்றவர், இவர் பாவத்தை முறியடித்து சாவை அழித்து இறப்பின் வழியாக இந்த சாவை வெற்றி கொண்ட மன்னராக, அரசராக இருக்கின்றார். ரெக்ஸ் யூதேரும், யூதர்களுடைய அரசனாக இருக்கின்றார். மூன்று மொழிகள் என்று சொல்கின்ற பொழுது எபிரேயம் அவருடைய தாய்மொழி, கிரேக்கம் உலக மொழி, லத்தீன் ஆட்சி மொழி, இதையெல்லாம் சேர்த்து எல்லாவற்றிற்கும் ஆண்டவர் இயேசுதான் அங்கே அரசராக இருக்கின்றார்.